ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. கோயில் நிர்வாகி வந்து சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் பஜனை நடக்கும், அதுக்கப்புறம் தான் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஃபோன் இல்லையே, பஜனை பாடுறவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. நீங்கள் அந்த லேண்ட்லைனில் கால் பண்ணி கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அந்த பஜனை தலைவிக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லைம்மா, என்னால் வர முடியாது, நீ தாம்மா முன்னே நின்று பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து ஷாக் ஆகிறாங்க. நம்ம குழுல நீ தாம்மா முன்னே நின்று பாட முடியும், அதுக்கு தகுதியானது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து இந்த விஷயத்த அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்கிறாங்க. சக்தி வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. பிரீத்தி வந்து கோவப்படுறாங்க. பஜனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. பொன்னி வந்து பேப்பர் வச்சு தான் பாடுறாங்க. காற்றுல வந்து பேப்பர் பறந்துருது. பொன்னி பாடுவாளா மாட்டாளான்னு பயப்படுறாங்க. பொன்னி வந்து சூப்பராக பாடுறாங்க. பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருது. பொன்னி வந்து சூப்பராக பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டுறாங்க. ஜெயா வந்து சொல்றாங்க, பாத்ரூம் சிங்கராக வந்து இப்போ ஸ்கூல் ப்ரேயர் சாங் பாடுற அளவுக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூர்த்தி வந்து என் தங்கச்சி உன்னை பெருமையா பேசல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, ஒரு ஸ்டேஜ்ல இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன்ல, பரவாயில்ல, இதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.